Jesus. உலகத்தில் அநேக காரியங்களினால் பாதிக்கப்படக்கூடிய சிறு குழந்தைகள், பிள்ளைகளின் சார்பாக நான் உங்களுடன் பேச அனுப்பப்பட்டிருக்கிறேன். அநேக காரியங்களினால் பாதிக்கப்படக்கூடிய பிள்ளைங்க, ஒரு ஆணை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டால் அவங்க, அண்ணா எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு பிரதர், எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு 10-15 பிரச்சனைகளில் அவங்களோட ஜெப குறிப்பை அடக்கிடலாம். ஏன்னா என் லைஃப் இன்னும் செட்டில் ஆகலை, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, என் வீட்டில் பிரச்சனை, எனக்கு கடன் பிரச்சனை இப்படின்னு நான் என்ன செய்யலாம், ஒரு சின்ன ஒரு 15 ஜெப குறிப்புகளில் நிப்பாட்டிடலாம். ஆனால் பிறந்த குழந்தைய கூப்பிட்டு உனக்கு என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டால் சொல்ல முடியுமா? அதனால் பிறந்த 2 நாட்களான பிள்ளைகள் கடத்தப்படுது. பிறந்த 2-3 நாட்களான பிள்ளைகள் ஆஸ்பத்திரியிலிருந்து தேடிட்டு போயிடுறாங்க. இப்படிப்பட்ட பிள்ளைகள், பாலியல் துன்புறுத்தல், பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடிய பிள்ளைகளை பற்றி ஆவியானவர் ஒரு 50 ஜெப குறிப்புகளை கொடுத்திருக்கார். கொஞ்சம் இல்லை, சின்ன பிள்ளைங்க என்னென்ன காரியங்களில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஆவியானவரை சொல்லி ஆவியானவரை ஏவி எழுதப்பட்ட 50 ஜெப குறிப்புகள். கள்ள காதலினால் கொலை செய்யப்படக்கூடிய பிள்ளைங்க, ஐயா 2 பேர் பண்ணக்கூடிய கள்ள காதலில் இந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு ஐயா, கொன்றுவாங்க ஐயா, கொன்றுவாங்க. இப்படிப்பட்ட கள்ள காதலில் இருக்கக்கூடிய, கள்ள காதலினால கொலை பண்ணக்கூடிய பிள்ளைகள், தற்கொலையின் ஆவிகளை தூண்டக்கூடிய பிள்ளைகள், நீ செத்துப்போ, நீ செத்துப்போ, நீ செத்துப்போ, வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியே ஓடி போயிடு அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளை ஐயா என் தேவன் நினைக்கிறார், என் ஆவியானவர் நினைக்கிறார். அவங்களுக்காக ஜெபிக்க சொல்லி ஏவுறதுக்காக இந்த இடங்கள்ல நான் வந்து நிற்கிறேன். இந்த ஜெப குறிப்பில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 காரியங்களை மாத்திரம் நான் சொல்லிட்டு ஜெபிக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, எப்படி ஜெபிக்கணும், இந்த பிள்ளைங்களுக்காக எந்த லெவல் அளவு வரைக்கும் நம்ம போய் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்றார். முதல்ல ஒரு மெட்ரோ சிட்டியில் ஒரு சின்ன ஒரு 4-5 காரியங்களை மாத்திரம் நான் சொல்லிட்டு ஜெபிக்க போகிறோம். ஒரு மெட்ரோ சிட்டியில் ஒரு தம்பதியினருக்கு நான் சொல்லப்படக்கூடிய எல்லா காரியங்களும் எடுக்கப்பட்டவைகளோ புனைக்கப்பட்டவைகளோ அல்ல, அனைத்தும் நடந்த சம்பவங்கள். ஒரு மெட்ரோ சிட்டியில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை. அப்போது அவங்க ரொம்ப போகாத இடங்கள் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, ரொம்ப வருஷமாக அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஒரு நாள் அந்த அக்கா கருத்தரித்து குழந்தை பெற்று 2 வயசாயிடுச்சு அந்த பாப்பாவுக்கு. அந்த பாப்பாவை நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா வளர்க்குறாங்க, நல்ல ஜாப் அவங்களுக்கு. ஒரு நாள் அந்த பாப்பா சாயங்காலத்தில் யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க.
அந்த பாப்பா கடத்தப்பட்டதுலேருந்து அந்த குடும்பம் ஒன்றும் இல்லாமல் சதைஞ்சு போயிடுச்சு. அவங்களால வேலை செய்ய முடியலை, வேலைக்கு போக முடியலை, சாப்பிட முடியல, நிம்மதியான தூக்கம் இல்லை. அவங்க ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. தேடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, தேடிக்கிட்டே இருக்காங்க. போலீஸுக்கு போகிறாங்க, டெய்லி போகிறாங்க. என் பிள்ளை கிடச்சிச்சா, என் பிள்ளை கிடச்சிச்சான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, போய்கிட்டே இருக்காங்க. 2 வருஷம் கழிச்சு, பாப்பாவுக்கு 2 வயசு, 2 வருஷம் கழிச்சு ஒரு அண்ணன் ஓடியாராங்க. பிரதர், உங்கள் பாப்பா மாதிரியே ஒரு பாப்பாவை நான் பார்த்தேன் பிரதர், அதுதானான்னு வந்து செக் பண்ணி பாருங்க பிரதர்ன்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷத்தில் போலீஸ்காரங்களை கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு போகலான்னு போகிறாங்க. அப்போ அந்த பிரதர் சொல்கிறாரு, அண்ணே மனசை தேத்திட்டு வாங்கினேன், நான் அந்த பிள்ளைய பார்த்த காட்சிகள் ரொம்ப கொடூரமானது, தயவு செஞ்சு மனசை தேத்திட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, என்ன வேணாலும் பரவாயில்ல, என் பிள்ளை கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க ஓடுறாங்க. ஓடும்போது இங்கே போய் பார்க்குறாங்க, ஒரு இடத்துல அந்த 2 கண்களையும் ஆசிட்டை ஊற்றி அந்த பிள்ளைய பிச்சை எடுக்க வச்சிருக்கான் ஒருத்தன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பிள்ளைகிட்ட போய் போலீஸ் கேட்குறாங்க, பாப்பா நீ யார் பாப்பா, ஏன் பாப்பா இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் அப்பா 5 மணிக்கு வருவார், நான் ஏன் இந்த காரியத்தை சொல்லுகிறேன்னு கேளுங்க, ஏன் பிள்ளைங்களால பேச முடியலை, ஏன் பிள்ளைங்க தாக்கப்படுறாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். என்னன்னாக்க அந்த போலீஸ்காரர் போய் விசாரிக்கிறாரு, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, நீ யார் பாப்பா, உங்க அப்பா யாருன்னு சொல்லி கேட்குறாரு. இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க இந்த பெல்லு, இது கரெக்டாக 5 மணிக்கு அடிக்கும், எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாரும் ஓரமாக நின்று காத்திருக்காங்க, அந்த பாப்பா யார் வரான்னு சொல்லி. கரெக்டாக 5 மணி ஆகுது. அந்த கடத்தினவன், அந்த பிள்ளையை கடத்தினவன் இங்கே வரேன், வந்து எல்லா காசையும் எடுத்துட்டு அந்த பிள்ளையை தூக்குறேன். அந்த பிள்ளை என்ன செய்ய தெரியுமா? அவனை அப்பான்னு கட்டி பிடிச்சிக்கிறது. எப்படி கட்டி பிடிக்குது? 2 வயசு பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்க கடத்தப்பட்டு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் அது யார் கண்ட்ரோலை வளருதோ அவங்க தான் அவங்க அப்பா அம்மான்னு அதை நம்ப ஆரம்பிச்சிடும். அவங்க என்ன சூழலை திருட பயன்படுத்தினா அந்த பிள்ளை திருடுத்தான் போகும். விபச்சாரத்துக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த விபச்சாரத்துக்கு தான் அந்த பிள்ளைய போகும். அடுத்ததாக இன்னொரு காரியம் சொல்ல வரேன். இந்த சம்பவம் இப்போ என் லைவ்ல இந்த கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 2 சகோதரிகளை என்ன செய்வாங்க அப்படின்னா, பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைகளை திருடுவாங்க. எப்படி பிள்ளைங்க அப்படின்னா, 10 மாத குழந்தை, 1 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, அந்த பிள்ளைக்கு பேச்சு வர்றதுக்கு முன்னாடியே என்ன செய்வாங்கன்னா கடத்துவாங்க. கடத்திட்டு திருடுறதுக்கு போவாங்க. கூட்டமான இடங்கள், திருவிழாக்கள் இருக்க இடங்கள்ல திருடுறதுக்கு போவாங்க. திருடுறதுக்கு போயிட்டு இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒருவேளை மாட்டிக்கிட்டா என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பிள்ளையை டம்முன்னு கீழே போட்டுருவாங்க. கீழே போட்டு ஏதாவது ஒரு ரத்த காயத்தை அதுக்கு ஏற்படுத்துவாங்க. அந்த பிள்ளை அழுகும், வீறிட்டு அழுகும். உடனே என்ன செய்வாங்க, சுற்றி இருக்க நம்மளாம் இருந்தால் என்ன செய்வோம், முதல்ல பிள்ளைய பாருப்பா, பிள்ளைய பாரு, போப்பா, அந்த தப்பு பண்ணாதுன்னு சொல்லுவோம்ல. அந்த அனுதாபத்தில் இவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பிள்ளை நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்வாங்க தெரியுமா, ஆள் இல்லாத இடத்துல போய் அந்த பிள்ளைய தலையில் இரும்பு கம்பியால் அடித்து அந்த பிள்ளைய அங்கனக்குள்ளே கொண்டு தூக்கி போட்டுருவாங்க. அந்த பிள்ளையோட மூச்சை அடக்கி அந்த பிள்ளைகளை கொன்றுவாங்க. மொத்தம் 40 பிள்ளைங்களை கொன்றிருக்காங்க. 14 பிள்ளைங்களை தான் கேஸ் மேலே பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்படி எத்தனை பிள்ளைங்க கடத்த போகிறாங்க. பிள்ளைகளால் சொல்ல முடியாது, நான் இந்த நிலைமையில இருக்கேன், எங்கள் அப்பா யார், எங்கள் அம்மா யார், நான் எங்கே பிறந்தேன், யாருமே பிள்ளைங்களால் சொல்ல முடியாது. ஆனால் என் ஆவியானவர் அதை பார்த்துக்கிட்டே இருக்கார். என் ஆவியானவர் அதை பார்த்துக்கிட்டே இருக்கார். இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த பாலியல் துன்புறுத்தல் பண்ணுறாங்கல்ல, அவங்களையெல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு எப்படி அந்த எண்ணங்கள் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க போலீஸ்காரங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன பிள்ளைங்களை பார்க்கும்போது எங்கள்கிட்ட ஒரு இச்சையின் ஆவி வருமா, எங்களுக்கு இந்த சின்ன பிள்ளைங்களை மட்டும்தான் பிடிக்கும். இது ஒரு இச்சையின் ஆவி, பூமி எங்கும் இருக்கக்கூடிய இச்சையின் ஆவி. இந்தியாவில் மட்டும் அல்ல, பூமி எங்கும் இந்த இச்சையின் ஆவி இருக்கு. 15 பேரால 2 பிள்ளைங்க, ஒரு பிள்ளையோட வயசு 7, ஒரு பாப்பாவோட வயசு 9. 1 இல்லை 2 இல்லை, 2 மாதம் இல்லை, 2 வருஷம் தொடர்ந்து பாலியல் வன்புணர்வு. ஐயா, இந்த பிள்ளைங்க அப்பா அம்மா கண்ட்ரோலில் வளரலை, பாட்டியோட கண்ட்ரோலில் வளர்றாங்க. 2 வருஷமா அந்த பாலியல் வன்புணர்வு பண்ணது யார் தெரியுமா? மாமா, சித்தப்பா, அண்ணன். தொடர்ந்து அந்த பிள்ளைங்களால வெளியே சொல்ல முடியல, யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அந்த பிள்ளைங்க அடிக்கடி சுகமில்லாமல் சுகமில்லாமல் போகுது. அந்த பாட்டியால் கண்டுபிடிக்க முடியல. அவங்க அம்மாவை கூப்பிட்றாங்க, எவா உன் பிள்ளைங்க அடிக்கடி சுகமில்லாமல் போகுது அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அம்மா கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமும் சுகம் இல்லாமல் பிள்ளைங்க போகுது. கடைசியில் அந்த ஸ்கூலில் படிக்கிற டீச்சர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க, ஏன் இந்த பிள்ளைங்க அடிக்கடி சுகமில்லாமல் போகுதுன்னு செக்கப் கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் சொல்கிறாங்க, இந்த பிள்ளைங்க தொடர்ந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த ரெண்டாவது பாப்பா இறந்து போயிடுச்சு, சுகம் இல்லாமல் இறந்து போயிடுச்சு. இப்படிப்பட்ட வேதனையான காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த உலகத்தில். ஒரு ஆய்வு சொல்லுது, 8 வயசுல இருந்து பிள்ளைங்களை விபச்சாரத்துக்கு அடிமைப்படுத்துவாங்க. 8 வயசுல பகுதி நேரமாக பயன்படுத்துவாங்களாம். 13 வயசுல முழு நேர விபச்சாரத்துக்கு தள்ளுவாங்களாம். விபச்சாரிங்க மத்தியில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை எடுத்து ஒரு கேம்பில் என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு கேம்ப் நடத்துகிறாங்க. இப்போ விபச்சாரிகளுக்கு பிறந்த பிள்ளைங்களை எடுத்து அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த பிள்ளைங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு, அவங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஹோம் மாதிரி வச்சு நடத்துகிறாங்க. அப்போ ஆரம்பித்து இது போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பாப்பா மட்டும் நைட்டு 9 மணிக்கு நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருக்கும். 9 மணிக்கு கரெக்டாக நைட் 9 மணியான அந்த பாப்பா அழுக ஆரம்பிச்சிடும். இவங்க என்னென்னமோ சொல்கிறாங்க, என்ன பாப்பா வேணும், உனக்கு உடம்பு என்னமோ செய்தா அப்படின்னாங்க. அந்த பாப்பா எதுவுமே சொல்லாது, ஏன்னா அதுக்கு சொல்ல தெரியலை. அழுதுகிட்டே இருக்கும். ஒரு 12 மணி நைட்டு 1 மணி ஆனதவன அந்த அழுகையில் அப்படியே சாப்பிடாமே தூங்கிடும். இப்படி ஒரு வாரமாக அந்த பாப்பா பண்ணிக்கிட்டே இருக்கு. இவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க இந்த காரியத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்களால கண்டுபிடிக்க முடியலை. அப்போது இந்த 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 பிள்ளையோட தாயிட்ட போகிறாங்க. பிள்ளையோட தாயிட்ட போய் இது என்ன, ஏன் அவங்க பாப்பா கரெக்டாக 9 மணிக்கு அழுக ஆரம்பிக்குதுன்னும் போது அந்த தாய் சொல்கிறாங்க, பெத்த தகப்பன் என்ன செய்வானா, போதை மாத்திரையை கொடுத்துட்டு யார் யார் வராங்களோ அவங்களெல்லாம் பாலியல் வன்புணர்வு பயிர் சொல்லுவானா. அந்த பிள்ளைக்கு அந்த 9 மணியான அந்த போதை கேட்குது, அதுக்கு சொல்ல தெரியாது. அந்த போதைக்கு அடிமையாக்கப்பட்டு பிள்ளைங்க விபச்சாரத்தில் தள்ளப்படுறாங்க. அம்மா, அக்கா, அண்ணே, இன்னைக்கும் இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. இது நம்ம கண்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா இன்னைக்கும் இது நடந்துகிட்டே இருக்கு. அடுத்ததாக அண்ணே ஒவ்வொரு ஜெப குறிப்பா சொன்னாங்க. இந்த நோய்வாய்ப்படுற பிள்ளைகளை குறித்து நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு ஆவியான ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். ஒரு வீட்டில் ஒரு பாப்பா நோய்வாய்ப்பட்டா என்ன ஆகும் தெரியுமா? முதல்ல அந்த குடும்ப சமாதானத்தை இழக்கும். அந்த குடும்பத்தில் தூக்கம் போயிடும், சமாதானம் போயிடும். ஒரு பாப்பாவுக்கு அண்ணன் சொல்றாங்க, ஜஸ்டில் கட்டி இருக்கு. நீங்க யோசித்து பாருங்க, நம்ம தூங்குவோமா? அந்த குடும்பம் தூங்குமா? தூங்கவே முடியாது. ரெண்டாவது, அந்த குடும்பம் கடனில் தள்ளப்படும். காலையில சாயங்காலம் இன்சுலின் ஊசி போட்டுக்கிட்டே இருக்க எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க தெரியுமா? அன்னைக்கு ரீசெண்டாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தான் மகனுக்கு ஆட்டிசத்தினால கண்டினியூவாக ஒரு போட்டியில் பங்கு பெற்று தான் மகனோட ஆட்டிச தேவைக்காக ஒரு தகப்பன் என்ன செஞ்சா, போட்டியில் பங்கு பெற்று என் மகனுக்கு ஆட்டிசத்தில் நோயை குணமாக்கும், கடனில் தள்ளப்படுவாங்க. பிசாசு என்ன செய்வான் தெரியுமா? அந்த குடும்பத்தில் இருக்க மொத்த சமாதானத்தையும் கெடுத்துருவான். முழங்கால் போட முடியாது, ஜெபிக்க முடியாது, ஜெபிக்க ஆள் இல்லை, யாரும் இல்லை. அடுத்ததாக ஒரு குறிப்பு, ஊழியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்காக நான் வரேன். ஒரு சம்பவத்தை நான் இதுக்குள்ள சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஊழியர் வடநாட்டில் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ஊழியம் பண்ணிக்கிட்டு அவரே ரொம்ப கஷ்டமான சூழலை ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு 3 நாள் மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் ட்ரெயினில் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கார். அப்போது ஒரு ஸ்டேஷனில் 10 நிமிஷம் ட்ரெயின் கிராசிங்காக நிற்கும். அவருக்கு நல்லா தெரியும், ஏன்னா அந்த ரூட்டில் தான் அவர் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கார். ஒரு 10 நிமிஷம் நிற்கும். அப்போது இவர் 10 நிமிஷம் நிற்கும் போது வெளியே பார்க்குறாரு, ஒரு பெஞ்சில் ஒரு அண்ணன் உட்காந்துருக்காங்க. இவர் நல்லா உத்து பார்க்குறாரு, யார் அப்படின்னு சொன்ன உடனே இவரை மாதிரியே முழு நேரம் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து குடும்பத்தோட வடமாநிலத்துக்கு போனவங்க.
ஆனால் அவருக்கு ஒய்ஃப் வந்து ரீசெண்டாக இறந்துட்டாங்க அப்படின்னு இவருக்கு நல்லா தெரியும். இவர் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆவியானவர் ஏவுறாரு, உன் கையில் இருக்க மொத்த காசையும் கொண்டு போய் அந்த ஊழியக்காரன் கையில் கொடுத்துருன்னு சொல்கிறார். இவர் எதுவுமே கேட்கல. உடனே என்ன செய்கிறாரு, மொத்த காசையும் கொண்டு போய், தம்பி என்னப்பா என்ன பிரதர் இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, இந்தங்க இது ஆவியானவர் உங்கள்கிட்ட கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அந்த அண்ணன் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சாங்களா. என்னப்பா ஏன் இப்படி அழுகிறான்னு கேட்கலாங்களா? அண்ணே என் மனைவி இறந்துட்டா, நானும் என் பிள்ளைங்களும் சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுண்ணே, என் வீட்டு வாடகை கொடுத்து 6 மாதம் ஆச்சு, எனக்கு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் என்னோட கிறிஸ்தவ என்னோட இயேசுவான ஒரு இடம் கொடுக்கல, யார்கிட்டையாவது போய் கெஞ்சுறதுக்கும் உதவி கேட்கறதுக்கும் எனக்கு மனசு வரலனே, விடிய காலையில் பிள்ளைகளை வீட்டில் தூங்க போட்டுட்டு நான் அந்த வீட்டை விட்டு நான் ஓடி வந்துட்டேனே, 2 பிள்ளைங்களும் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கு. 2 பிள்ளைங்களுக்கு வயசு என்ன தெரியுமா? ஒரு பிள்ளைக்கு வயசு 6, ஒரு பிள்ளைக்கு வயசு 7. நான் ஓடி ஆண்டுட்டேனே அண்ணே, நான் எங்கேயாவது ஓடி போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், எங்கே போகிறேன்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி நீ எதுவும் கவலைப்படாத, நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கிறோம், நீ போய் ஊழியத்தை நடத்து, ஆவியானவர் உன் கூடவே எப்பயுமே இருப்பாருன்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு இந்த அண்ணே போயிட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு லெட்டர் போட்டாங்க. அண்ணே நீங்கள் கொடுத்த பணம் மொத்தத்துக்கும், அதாவது 2 மாதம் மளிகை சாமானுக்கும் என் 6 மாதம் வாடகைக்கும் சரியாக இருந்துச்சுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஊழியர்கள் ஒரு விஷயத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கிலாந்து தேசத்தில் ஒரு பெரிய ஊழியக்காரர் இருந்தார். வஸ்தகத்தை தொட்டா சுகம், கர்ச்சிப்பை தொட்டா சுகம், யார் மேலே கைகள் வைக்கிறாங்க சுகம். ஆனால் அவருக்கு சிறுநீரகக்கல் ரொம்ப நாளாக இருந்துச்சு. பிரசங்கம் நின்று பண்ணிக்கிட்டே இருப்பாராம். ஆவியானவர் வல்லமையாக இறங்கி ஓடிக்கிட்டே இருப்பார். ஆனால் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இடையில போய் யூரின் போனால் வெறும் சிறுநீர் கல்லு தான் விழுகுமா. ஊழியர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, தனக்கு இருக்கக்கூடிய பலவீனத்தில் கூட ஆவியானவர் வெளிப்படணும்னு ரொம்ப வேகமாக அதை என்ன செய்வாங்க, நல்ல மீட்டிங் நடத்தணும், நல்லா செய்யணும், ஆவியானவர் இறங்கணும். தனக்கு எவ்வளோ பலவீனம் இருக்கும், 5 மாசமா முதுகு வலி இருக்கும், தண்டு வலி இருக்கும், கால் வலி இருக்கும், கழுத்து வலி இருக்கும். ஆனால் ஊழியர்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு அசைவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசு என்ன செய்வான், அந்த பிள்ளைங்களை அசைப்பான், அசைச்சு பார்ப்பான், சுகம் இல்லாமல் இருக்க பண்ணுவான், ஏதாவது ஒரு காரியத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான், திணிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த ஊழியர்கள் நல்லா ஓடணும்னா ஊழியர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்க போறேன். ஒன்று, நம்ம எந்த நிலையில ஜெபிக்கணும்னு அவர் சொல்லிக் கொடுக்கிறார். எசேக்கியேல் 47:3 சொல்லுவாரு, கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, நீச்சல் ஆழம். இந்த கணுக்கால் அளவு யாருன்னு ஆவியானவர் காட்டி கொடுக்கிறாரு. கணுக்கால் யாரு தெரியுமா? ஒரு சின்ன பிள்ளைங்களோட விஷயத்தை கேட்ட உடனே, ஐயோ பாவம் இல்லை சின்ன பிள்ளைங்க அப்படின்னு நினைக்கிறது அந்த கணுக்கால் அளவு. அடுத்து அந்த முழங்கால் அளவு யாரு தெரியுமா? சிஸ்டர் நேற்று நான் ஒரு விஷயம் பார்த்தேன் சிஸ்டர், ஒரு பிள்ளை இப்படி பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்தவங்கள்ட்ட போய் அதை ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணோன்னு என்ன ஆகும்னா உங்கள் பாரம் குறைஞ்சிடும். ஷேர் பண்ண உடனே உங்கள் பாரம் குறைஞ்சிடும். அடுத்த இடுப்பளவு இவங்களால் என்ன செய்ய முடியாது தெரியுமா? சாப்பிட முடியாது. அந்த விஷயத்தை கேட்டுட்டு தூங்க முடியாது. 3 நாள் 4 நாள் ஆகும் அதுலேருந்து ரெக்கவரி ஆகவே. ஒரு பாஸ்டர்ட்ட நைட்டு 8 மணிக்கு என்கிட்ட சம்மந்தமே இல்லாமல் ஆவியானவர் ஃபோன் பண்ணி, ஆவியானவர் பேசி இதை போய் அந்த ஊழியக்காரன்ட்ட போய் கொடுப்பா அப்படின்னு சொன்னார். உடனே நான் போனேன். அந்த ஊழியக்காரர் சொல்கிறாரு, அண்ணே நான் ஃபோனை எடுத்து 3 நாள் ஆச்சுண்ணே, என் ஸ்மார்ட் ஃபோனை எடுத்து 3 நாள் ஆச்சு, என்னால் எடுக்க முடியல, எனக்கு 3 நாள் ஆச்சு நான் தூங்கி எந்த ஒரு பார்வை பார்த்தாலும் சின்ன பிள்ளைங்க பாதிக்கப்படுற சமம் வந்துக்கிட்டே இருக்குனேன்றார். நான் ஆவியானவர் நம்ம எங்கே தெரியுமா கூப்பிட்றாரு? நீச்சல் ஆழத்தை கூப்பிட்றாரு. இந்த நீச்சல் ஆழன்றது என்ன தெரியுமா? இந்த ஜெப குறிப்புக்காக கண்டினியூவாக ஜெபிக்கிறது. இங்கே சொல்கிற ஜெப குறிப்புகளை, சிறு பிள்ளைகளுக்கான ஜெப குறிப்பை எழுதிக்கோங்க. அவங்க பேரை எழுதுங்க. பேரை எழுதி இந்த ஜெப குறிப்புகளுக்காக தினமும் தயவு செஞ்சு சொல்கிறேன், இது மேலே கை வச்சு ஜெபிக்காதீங்க. இந்த ஜெப குறிப்புகளை வாசிங்க. வாசிக்க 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 உங்களுக்குள்ள ஒரு துக்கம் உண்டாகும் பாருங்க, அது தேவனுடைய துக்கம். ஐயா என்கிட்ட இந்த காரியங்களை கொடுக்கும்போது இயேசுவானவர் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ இந்த செய்திகளை பார்க்குற, நீ இந்த செய்திகளை படிக்கிறீங்க, உங்களுக்கே இவ்வளவு துக்கம் வந்தா இந்த செய்திகள் நடக்கும்போது சர்வ வல்லமையுள்ள தேவன் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்கிறார். நான் அங்கே தானே இருக்கேன், நான் அங்கே தானே இருக்கேன். நான் செயல்படணும்னா ஜெபிக்கிற ஜனங்கள் எனக்கு வேணும். எனக்கு ஜெபிக்கிற ஜனங்கள் வேணும். இந்த சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய, வைராக்கியமாய் ஜெபிக்கக்கூடிய ஜனங்கள் வேணும். காலையில இந்த ஜெப குறிப்பை எடுக்கிறீங்களா? ஏசப்பா நான் நாளைக்கு வருவேன், நான் நாளைக்கு வந்து ஜெபிக்க உட்காருவேன், அல்லது நான் சாயங்காலம் வந்து ஜெபிக்க உட்காருவேன். அது வரைக்கும் எந்த பிள்ளையும் காணாம போகக்கூடாது ஏசப்பா. அது வரைக்கும் எந்த பிள்ளையும் பாலியல் வன்புணர்வு செய்யப்படக்கூடாது. அது வரைக்கும் எந்த பிள்ளையும் தற்கொலை பண்ணிக்கொள்ளக்கூடாது. அது வரைக்கும் எந்த கள்ள காதலின் ஆவிகள் எல்லாம் ஒளியணும், இச்சையின் ஆவிகள் ஒளியணும். அப்படி நீங்க ஜெபிக்க போறீங்க. ஐயா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இது என்ன தெரியுமா? என் ஆவியானவர் சொல்லிவிட்டார், இது ஒரு பாளையம், இது ஒரு பாளையம். இங்கே பினெகாசுகள் உண்டு, இங்கே யோசுவாக்கள் உண்டு, இங்கே காலேப்புகள் உண்டு, இங்கே மோசே உண்டு, இங்கே ஆரோன் உண்டு. இதுக்காக ஜெபிக்கக்கூடிய ஜனங்கள் இங்கே உண்டு. போய் கொடு, நான் ஸ்டாப்பா ஜெபிப்பாங்க. ஒரு பெரிய மாற்றத்தை பிள்ளைங்களோட வாழ்க்கையில நான் உண்டு பண்ணுவேன்னு சொல்றேன். பிள்ளைங்களோட வாழ்க்கையை உண்டு பண்ண. ஐயா அம்மா ஒண்ணு ஒரு மனசுல வச்சுக்கோங்க, என் பிள்ளை காணாம போச்சுன்னா நம்ம இன்னைக்கு தூங்குவோமா? அதை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு என் பிள்ளை காணாம, இன்னைக்கு நான் தூங்குவேனா? நாளைக்கு, அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் அந்த பிள்ளை எனக்கு கிடைக்கிற வரைக்கும் நான் தூங்கவே முடியாதுயா. என் பிள்ளை இன்னைக்கு பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டா நான் தூங்குவேனா? என் பிள்ளை தூங்குமா? நைட் எந்திரிச்சு அலறுமே என் பிள்ளை, நைட் எந்திரிச்சு கத்துமே, நான் தூங்க முடியுமா? அது எல்லாரும் உங்க மனசுல வச்சுக்குங்க. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயா என்ற கட்டளையை நீங்க நிறைவேற்றுங்கப்பா. நாம ஜெபிப்போமா? நம்ம ஜெபிப்போம். நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். நம்ம ஜெபிப்போம். தயவு செஞ்சு எல்லாரும் எழுந்து நின்றுக்கோங்க, கோச்சுக்கிறாதீங்க. எல்லாரும் எழுந்து, முடிஞ்சவங்க எழுந்து நின்றுக்கோங்க. நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போறோம். ஐயா இது ஒரு பெரிய நெட்வொர்க்.
நான் இப்பயும் சொல்றேன், இந்த பிள்ளைங்களை கடத்தக்கூடிய நெட்வொர்க், பிள்ளைங்களை விபச்சாரத்துல தள்ளக்கூடிய நெட்வொர்க் ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கை யாராலையும் உடைக்க முடியாது. ஆனா முழங்கால நிக்கிறவனால இதை உடைக்க முடியும். முழங்கால நிக்கிறவனால இதை உடைக்க முடியும். இதை உடைக்க முடியும். பிள்ளைங்களுக்கு ஆதரவா செயல்பட முடியும். ஒரு இச்சையின் ஆவியை கட்டி ஜெபிங்க. ஒரு இச்சையின் ஆவி வரக்கூடாது ஏசப்பா. ஒரு இச்சையின் ஆவி ஒளிவதாக அப்பா. கடத்துறவங்க எண்ணங்கள் மாறுவதாக அப்பா. ஆபாச படத்தலங்கள் ஒளிவதாக. ஆபாச படத்தலங்கள் ஒளிவதாக அப்பா. ஆபாச சர்வர்கள் ஒளிவதாக. ஆபாச சர்வர்கள் ஒளியணும். ரெக்கவரி பண்ண முடியாத லெவலுக்கு உடையணும். ஆபாச சர்வர்கள் ஒளியணும் அப்பா. உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைங்க உங்களோட பிள்ளைங்க. நாங்க படுற துக்கம் உங்களோட துக்கம் ராஜா, அது உங்களோட துக்கம் அப்பா. அந்த பிள்ளைங்களை காப்பாத்துங்க, அந்த பிள்ளைங்களை காப்பாத்துங்க ஏசையா. உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. நோய் வாய்ப்பட்ட பிள்ளைகளை குணமாக்குங்க. இப்போ இயேசுவானவர் சொல்றாரு, யார் யாரு உங்களோட வீட்டுல உங்க பிள்ளைய பக்கத்துல வச்சுக்கிட்டு ஏசப்பா என் பிள்ளைக்கு சுகம் கொடுங்க சொல்றீங்களோ, தலித்தாகுமி எழுந்துடு சிறு பெண்ணு, உன் நோயிலிருந்து எழுந்துட சொல்றாரு. சுகமாக்குங்க, பெற்றுக்கொள்ளுங்க. உங்க பிள்ளைங்க தலையில கை வைங்க. உங்க பிள்ளைய தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. அப்பா என் பிள்ளைய சுகமாக்குங்க, ஜெபம் பண்ணுங்க. என் பிள்ளைக்கு சுகர் போகட்டும், என் பிள்ளைக்கு இதய நோய் போகட்டும். ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. நன்றி, நன்றி. ஜெபிங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க.
ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி ஜீசஸ் அப்படியே கேளுங்க. ஆவியானவர் அந்த பாரத்தை, அவருடைய துக்கம் நம்முடைய துக்கமாகட்டும். ஆவியானவரே, அந்த ஜெப ஆவியை ஊற்றுங்கப்பா. அந்த நீச்சல் ஆழத்தின் அனுபவத்துல உத்தரவாதம் எடுக்கும்படி, உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்க கிருபை தாரும் ஆண்டவரே, கிருபை தாரும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென். சபையே, ஆண்டவர் நம்பி இந்த காரியத்தை இந்த நாளிலே பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். நான் உத்தரவாதம் எடுக்க விரும்புறேன்னு சொல்றவங்க உங்க கைகளை உயர்த்தி ஒரு 2 நிமிஷம் நீங்க ஆண்டவரை பார்த்து கேளுங்க, எனக்குள்ள அந்த துக்கத்தை தாங்க. ஆன்லைன்ல பார்க்கிற அன்பு உள்ளமே, நீ உத்தரவாதம் எடுக்கணும். சபையை நீ உத்தரவாதம் எடுக்கணும். பிள்ளைங்களுக்கு சொல்ல தெரியல. சின்ன சின்ன பிள்ளைங்களை நம்பி விட்டுட்டு போவாங்க வீட்டுல. அந்த வீட்டுல இருக்கிறவங்களால எல்லாம் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான். ஆனா அந்த இச்சை நாவி என்ன பண்ணுது தெரியுமா? வேற எல்லாத்தையும் மறக்க வைக்குது. அந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும்தான். எவ்வளவு பாதிக்கப்பட்டு. ஆமென். கிருபை உண்டாவதாக. எங்க பிள்ளைகள் எல்லாம் காக்கப்படுவார்களாக. எங்கள் தேசத்துல இதுல ஒரு பெரிய எழுப்புதல், விடுதலை உண்டாவதாக, உண்டாவதாக, உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.